இப்போது இந்த மசாலாவை சேர்த்து இதில் அரைச்சி நல்லா இதோடு சேர்ந்தாச்சு. இப்போ நம்ம இந்த ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி ரொம்ப ஒரு ஃபேமஸான மகாராஷ்டிராவில் ஃபேமஸான சிக்குடி பாத் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பாசுமதி அரிசி ஒரு மடங்குன்னா கால், அதில் வந்து கால் மடங்கு பாசிப்பருப்பு. இதை வச்சு நம்ம ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டேஸ்ட், வித்தியாசமான ஒரு மெத்தடில் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் இதில் இந்த ஒரு நாலே நாலு பொருள் மட்டும் நம்ம அரைச்சிட்டு வர போகிறோம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அதில் ரெண்டு ஸ்பூன் கசகசா, ரெண்டு ஸ்பூன் கசகசா. இதை வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாசிமதி அரிசியும் பாசி பருப்பும் நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதில் மஞ்சள் தூள், இதுக்கு வந்து முக்கியமாக ஒரு ரெண்டு கப் பால், இதுலேயே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஒன்றுக்கு ரெண்டு. இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுலேயே நம்ம இதை நல்லா வேக வைக்கலாம். இது வந்து பா பாசி நம்ம எதில் வந்து அரிசி எடுத்துகிட்ருக்கோமோ அதில் வந்து ஒரு ரெண்டு மடங்கு பாசிமதி எப்பயுமே ஒன்றுக்கு ஒன்றரை தான். நம்ம வந்து பருப்பு சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமாக இதை வந்து பாலையே வேக வைக்க போகிறோம். இதில் வந்து முக்கியமாக உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு, இது அப்புறமா தேவைப்படும். இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு இது நல்லா வெந்துட்டோம். அதாவது உதிர் உதிராக தான் வேகணும், குழைய குழைய வேக வைக்காமல் கொஞ்சம் உதிர் உதிராக வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரிசியும் பருப்பும் உதிர் உதிராக இருக்கிற மாதிரி இப்படி வேக வச்சு வச்சுக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாய் ஸ்டவ்வில் போட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். சிக்குடி பாத், சூப்பரான ஒரு சிக்குடி பாத். இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். இதுக்கு வந்து கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் நெய். இது வந்து நெய்லேயே இருக்கும்போது நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் சுகர். நல்லா இது வந்து இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும்போது இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இப்போ சுகர் இதில் சேர்த்துருக்கேன். சுகர் நல்லா உருகட்டும். இந்த மாதிரி சுகர் நல்லா அப்படியே இலகி வர்ற சமயத்தில் இந்த தூ நெய்யிலேயே சுகர் வந்து நல்லா அப்படியே இலகணும். அதில் ஒரு டேஸ்ட்டு, ஏலக்காயிலையும் நெய்லேயும் ஒரு நல்ல டேஸ்ட். இலகட்டு இலகி வரும்போது நல்ல ஒரு வாசனை. இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கை இந்த போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டு இதை ஒரு ஒரு நல்லா வதக்கி கொடுத்து இது நல்லா நல்லா வதக்கி வதக்கி இதுலேயே வேக விடலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது நல்லா நெய்லேயே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துடலாம். கொஞ்சம் சாத்து மேலே கூட அப்புறமா போட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு உப்பு போட்டிருக்கேன், போட்டாச்சு. இப்போது இந்த பச்சை மிளகாய், கசகசா, இஞ்சி இதெல்லாம் அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் கசகசா, ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சிருக்கோம். இதை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா இதில் எவ்வளோ சேர்ற மாதிரி. இப்போது இந்த மசாலாவை சேர்த்து இதில் அரைச்சி நல்லா இதோடு சேர்ந்தாச்சு. இப்போ நம்ம இந்த ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பும் பாசுமதி ரைஸும் சேர்ந்த ஒரு ரைஸ் வந்து நல்லா உதிர உதிர உதிரா இதோடு சேர்த்து இது இது மகாராஷ்டிராவில் இது வந்து நவராத்திரி சமயத்தில் செய்யக்கூடிய ஒரு சாத வகை. இது ரொம்ப நல்லா இருந்தது செஞ்சு சாப்பிட்டபோது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு இதில் ஆட் பண்ணியாச்சு. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கிளறி கொடுத்துடலாம். இது இதில் பச்சை மிளகாய் அரைச்சி இது வந்து இதுக்கு வந்து காரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது உருளைக்கிழங்கும் இது சேரும் போதுமே இன்னும் ஒரு டேஸ்ட். எப்போவுமே உருளைக்கிழங்கு சேர்கிற எல்லா ஒரு ரெசிபியுமே நல்லா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? உருளைக்கிழங்கு நல்லா நெய் போட்டு செஞ்சுருக்கிறதுனால வெறும் நெய் மட்டும்தான் இதில் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பாருங்கள். இப்போ வந்து நம்ம நல்லா கிளறி கொடுத்தாச்சு. ஒரு நிமிஷம் விட்டு இதை வந்து சர்விங் பவுலில் சர்வ் பண்ணலாம். இது நல்லா அதோடு சேர்ந்து மசாலாவோட சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சர்விங் பவுலில் சர்வ் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிக்குடி பாத் சூப்பராக இருக்குங்க. சிக்குடி பாத் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்தியான ஒரு பாசிப்பருப்பு சேர்ந்தாலே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பாசிப்பருப்பு அட்வைசபிள் தான். டாக்டர்ஸ் வந்து துவரம்பருப்பை விட பாசிப்பருப்பு கொடுக்க சொல்கிறாங்க குழந்தைங்களுக்கு. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள் சிக்குடி பாத்து. இது வரைக்கும் யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் யார் வீட்லையாவது செஞ்சுருந்தாக்க இந்த ரைஸு மகாராஷ்ட்ரா ரெசிபி இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். கமெண்ட்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான நார்த்து சைடு ரெசிபி. இது வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு ஏற்கனவே நம்ம நெய் நிறைய ஒரு நாலு டீஸ்பூன் நெய் போட்டு தான் இது செஞ்சுருக்கோம். நெய்லேயே வதக்கி ரைஸும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.